ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம். மகா பெரியவா அருளிய அருள்வாக்கு. மனம் நிம்மதி பெற நல்லவர்களின் சேர்க்கை அவசியம். நல்லவர்களின் சேர்க்கையால் கடவுளை பற்றிய நினைப்பு உண்டாகும். கடவுளை நினைப்பதால் கவலை விலகும். வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக சொல்லிக்கொண்டு அன்றாட தேவைகளை அதிகப்படுத்தி கொண்டே போவதால் தவறான ஆசைகளை தான் மனதில் வளர்கின்றன. வாழ்க்கை தரம் என்பது நற்குணங்கள், இறைபக்தி போன்ற உயர்வான குணங்களை பெற்று மன நிறைவோடு வாழ்வதே ஆகும். நவீன வாழ்க்கை முறையில் தேவையற்ற பொருட்களை அவசியமானவை என்று எண்ணிக்கொண்டு நம்முடைய நிம்மதியை இழக்க பழகிவிட்டோம். ஆடம்பர வாழ்க்கையில் யாருடைய மனதிலும் நிறைவு என்பதே இல்லாமல் போய்விட்டது. கடமையை சரிவர செய்து கொண்டு எளிமையாக இருப்பதில்தான் ஆனந்தம் இருக்கிறது. வெளியில் இருக்கும் பொருட்களில் மட்டுமே மகிழ்ச்சி இருப்பதாக எண்ணிக்கொண்டு அவற்றை வீணாக தேடி அலைகிறோம். உண்மையில் மனதில் இருக்கும் மகிழ்ச்சியே உண்மையானது. ஜெகத்குரு காஞ்சி காமகோடி ஸ்ரீ சந்திரசேகேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள் அருளிய அருள்வாக்கு. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம்.